அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேற எல்லாம் கூடி வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நினைத்தது நிறைவேற எல்லாம் கூடி வரும் நேரம். அப்போ நினைச்சது நினைச்சதுபடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், இந்த சூழல், நல்ல பார்ட்னர்ஸ், நல்லவைகள் அத்தனையும் அப்படி கூடி வரக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்குன்றிருக்கேன். ஏன் இப்படி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் நீச்ச வக்ரம், நீச்சமாக வக்ரம் பெற்று போயிருக்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அது ஒரு நாள் தான். அதுக்கடுத்தது எட்டாம் இடத்தில் மறைகிறார். சார் லக்னாதிபதி எட்டில் மறைகிறப்ப வீக்காக தானே இருக்கும் சார். திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யறது, முறிவு, பிரிவு, சிக்கல்கள், எதிர்பாராத கண்டங்கள், ஆயில் அப்படி தானே அவங்க சார் கொடுக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அவன் ஆறாம் இடத்ததிபதியாக போய் எட்டில் இருக்கிறப்ப எதிர்பாராத வெற்றிகள், நன்மைகள். ஏன்னா கெட்டவன் கெட்டு போகிறான். லக்னாதிபதி கோள்கள் ரீதியாகவும் அசுபர், இயற்கை அசுபர், அண்டு பாவக ரீதியாகவும் அசுபராக வர்றார் ஆறாம் இடத்ததிபதியா. அவன் எட்டில் வ மறையிறப்ப அந்த கெட்டவன் கெட்டுட்டா கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. அந்த ராஜயோகம் ஏற்படும் உங்களுக்கு. ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இந்த ஆள் சரியில்லைன்னு கழட்டி விடுவீங்க, அவன் தேவைப்படுவான் இருக்கும். இல்லாட்டி இவன் தேவைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவன் தான் பெரிய வில்லங்கம்மா உங்கள் வளர்ச்சிக்கு பெரிய தடையாக இருப்பான். இந்த செவ்வாய் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் எட்டாம் இடத்துல இருக்கிறது நீங்கள் உங்கள் புத்தியை வச்சுதான் பெரிய அளவுக்கு செய்ய முடியாது. அதுவாக நடக்கும், அது இஷ்டத்துக்கு நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், ஆக்சிடென்டல் மாதிரி. அது நன்மையாக மாறும், இறுதி வெற்றியாக அமையும். ஏன்னா இந்த குரு பார்வை பெறுது. உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான இரண்டு ஐந்து கூடிய அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து உங்க லக்னம் ராசியை பார்க்கறது சிறப்பு. மற்றவங்க சூழல், குடும்பத்தினர் வழியாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், அதற்கேற்ற சூழல் அமையும். ஆனால் அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால தான் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படிம்பா. ஐந்தாம் இடத்ததிபதியாக போய் வக்ரம் பெறுறது ஒரு மாதிரி குளறுபடிகள் வரும். பொதுவிலேயே நான் அவங்கள காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசிங்கிறத வெடுக்கு துடுக்குன்னு பிஹேவ் பண்ணுறது, இஷ்டத்துக்கு பண்ணுறதால நான் திட்டுவேன் வேற உங்கள் ராசியை. ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப அப்படியே மாறாக செய்வீங்க. இது ரொம்ப நல்லதுன்னு நினச்சி செய்கிறது மாறாக இருக்கும். மற்றவங்க பார்த்து இதாகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் மெடிடேட் பண்ணிட்டா அவங்கள அலட்சியப்படுத்த முடியாதபடி சூப்பராக இருக்கும். ஏன்னா வக்ரம் பெற்று போய் குரு பார்க்கறதால நினைத்ததுக்கு மாறாக வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஆனால் அந்த குரு பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் வக்ரகதியில் பயணிப்பார். அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அப்போ சூப்பராக இருக்குங்க. ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சூப்பராக அந்த குரு பகவான் சுப பார்வையாக உங்களை பார்க்கறது, மூணாம் இடத்தை பார்க்கறது, அண்டு பதினோராம் இடத்தை பார்க்கறது, மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், லாபம், நன்மை இதெல்லாம் பக்காவாக அந்த குரு பகவான் கொடுப்பார். யோகாதிபதி வலுக்கிறார், குரு பலம் கூடியிருக்கு. இந்த குரு பயிற்சி ஆகிற அஞ்சாவது மாசத்துக்குள்ள அந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஏதாவது ஒரு ஸ்டடி பண்ணி உட்காந்துக்கணும். இல்லாட்டி அஷ்டம குருவா போகிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பைத்தியம், ஏற்கனவே பைத்தியம்னு சொல்லி திட்டிட்டு இருப்பேன், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி முழு சுபர், இரண்டு ஐந்து குடையவன் எட்டுல மறையிறப்ப நினச்சதுக்கு மாறாக ஒரு வலிமை இல்லாமல், மரியாதை இல்லாமல், பேரை கெடுத்துக்கிறது இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவெல்லாம் என்ன ஆளுன்னு ஆயிடும். அதனால கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கணும். உங்களை ஒண்டி பார்க்கக்கூடாது. சுயநலமாக தன்னுடைய சேஃப்டி முக்கியம்னு தப்பிச்சுக்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு கொத்திக்கிட்டு எத்திக்கிட்டு அறிவார்த்தமாக பேசிக்கிட்டு தப்பிக்கிறது இதெல்லாம் விருச்சிகம் பண்ணும். அதை பண்ணக்கூடாது. மற்றவங்க உணர்வுகளையும் மதித்து நியாய தர்மத்தோட பிஹேவ் பண்ணிக்கணும். அப்போ நல்லது. இல்லை குரு பகவான் எட்டில் மறையிறப்ப நியாய தர்மம் தெரியாமல் போகும். கவனம் தேவை. ஏன்னா அந்த ஏழு பன்னிரெண்டு கூடிய அந்த சுக்கிரனும் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் நாலாம் இடத்துல இருப்ப. ஏழாம் இடத்ததிபதி நாலில். மற்றவங்க வழியாக ஒரு சப்போர்ட்டு, ஒரு நன்மை இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், காப்பாற்றிருப்பாங்க, தப்பிச்சிருப்பீங்க. அவர் ஐந்தாம் இடத்துல போய் உச்சமாக்குறப்ப மற்றவங்க சூழல் உங்களை நிர்பந்திக்கும், நிர்பந்தம் நடக்கும்.
நீ வேற வழி இல்லைங்கிற மாதிரி லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா மெடிடேட் பண்ணிட்டு செய்ய வேண்டியதை ஒழுங்கா செஞ்சுட்டா, நம்ம நேர்மையா ஒழுங்கா நியாயமா சுயநலம் இல்லாமல் ஓரளவு மற்றவர்கள் உணர்வுகளையும் மதித்து அப்படி நடக்கிறப்ப பிரச்சனை வராதுங்க. அப்படியே சுயநலமா சேஃப்டியா தன்னை கவனிச்சிக்கிறது, அதுக்கு வாய் வம்படி வாயடி பேச்சு பேசிட்டு அறிவார்த்தமா பேசிக்கிட்டு தப்பிக்கிறது, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு ஐயா இவன் பைத்தியம், அவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இவன் ஒரு பைத்தியம்டா அப்படின்னு மற்றவங்க ஒதுங்குற மாதிரி அப்படியே தப்பிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது இப்போ நடக்காது. ஏழாம் இடத்ததிபதி உச்சமாகிறார். அவங்கெல்லாம் வந்து பயங்கர நெருக்கடி கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் முன்னமே உங்களை தயார்படுத்திக்கிட்டே உங்கள் உங்களை யாரும் குற்றம் சொல்ல முடியாதபடி, நீங்கள் யார்ட்டையும் பிச்சை எடுக்காதபடி திட்டுற மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப அவசியம். யார்ட்டையாவது போய் நிற்கிறதுன்னு இல்லாமல் ம நிறைவோட தன்னுடைய செலவுகள், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய இதை தான் பார்த்துக்கிற மாதிரி. குடும்பத்தினரையும் பார்த்துக்கலன்னா உன்னை உங்களை திட்ட தானே செய்வாங்க. அதெல்லாம் பார்த்துக்கணும். அந்த தன்னிறைவு அடைகிற மாதிரி முன்னமே நம்ம செட்டப் பண்ணிக்கணும். இருபத்தி எட்டு ஒன்றுக்கு அப்புறம் மற்றவங்க சூழல் தான் வலுப்பார்கள். அது பாசிட்டிவாக மாறுதா, நல்ல தசாபத்தி இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க, அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த மனசுக்கு பிடிச்சவங்களை கல் கல்யாணம் பண்ணுறது, மனசுக்கு பிடிச்ச சூழல், மனசுக்கு பிடிச்சவங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கறது, அப்படி ஒரு சந்தோஷம், மன நிறைவுன்னு வரும். கெட்ட தசாபத்தின்னா மன உளைச்சல், நிம்மதி இல்லை, நெருக்கடி, வேற வழி இல்லைன்னு அவங்க அவங்க என்ன இப்படி நெருக்கிறாங்க, அவங்க சொல்றது நியாயம்தான், நம்ம பேச்சு எடுபடாது, நம்மளை தான் பைத்தியம்ட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நெருக்கடிக்கு போனீங்கன்னா, ஏற்கனவே கொஞ்சம் நீங்கள் வீக்கான ஆள். பெண் செவ்வாய், ஆண் செவ்வாய்னாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும், பெண் செவ்வாய் இன்னும் கொஞ்சம் வீக்காக போயிட்டீங்கன்னா ஓரளவு திறமை வித்தை கூட உங்கள்கிட்டேருந்து வெளிப்படாது. ஜாக்கிரதை. இந்த அர்த்தாஷ்டம சனியாக வேற இருக்கார். உங்க வித்தை திறமையில ஒரு தடுமாற்றம், குழப்பம், மந்தத்தனம் அப்படி வரும். முயற்சி பண்றதுக்கே யோசிப்பீங்க. தைரியமா இறங்கணும். வாழ்வோ சால்வோ சாவோ பார்த்துருவோம் ஐயா அப்படின்னு இறங்குறப்ப தான் நல்லது. அதிரடியா செயல்படணும். எப்ப செய்வீங்க? நான்கிற தன்மையில இருக்கிற வரைக்கும் நீங்க தான் வேஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து உங்க வாழ்க்கையை இழக்கிறது, உறவுகளை இழக்கிறது, நன்மைகளை இழக்கிறதுன்னு பண்ணிக்கூடிய ஆளுங்க. எல்லா விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியும் சொல்றேன், யோசிச்சு பார்த்துக்கங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படிதான் திடீர்னு வேலையை விட்டுட்டு நிற்பீங்க. பொண்டாட்டி சம்பாத்தியத்தில் வாழ்கிற மாதிரி ஆகிடும். இதை பெரட்ட போகிறேன், உருட்ட போகிறேன்னு செய்ய வேண்டிய காலத்தில் செய்ய வேண்டியதை செய்யாமல் அப்புறம் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் அவ்வளவு வளர்த்துவீங்க மற்றவங்க. அதனால தான் மற்றவங்க பார்த்தா ஐயா அவன் லூசுடா, அவன் வேஸ்ட்ரா, அவன் லூசுடா அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடும்ன்றிருக்கேன். திட்டுற மாதிரி சொல்றப்ப நீங்க உங்களை உணரணும். நான் அப்படியே இருப்பேன், அப்படியே பிறக்கிறது தப்பு இல்லைங்க. நம்ம ஒரு வீக்காக பிறக்கிறது, ஒரு இதாக பிறக்கிறது தப்பு இல்லை. மாறணும். அப்படி மாறுறவங்க தான் சாதிக்கிறாங்க. விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசியில உள்ளவங்க தான் சாதிக்கிறாங்க பெரிய அளவுக்கு. அந்த பொது நலமா யோசிக்க யோசிச்சு மற்றவங்க உணர்வுகளையும் நினைச்சிட்டு வாழ்றவங்க தான் தானும் ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்றது, மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக பலருக்கும் நல்லது பண்ற மாதிரி டாப்பா. விருச்சிக லக்னம் தான் ரெண்டு எண்டுலேயும் இருக்குன்னு இருப்பேன். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி தான் ஜெயிலையும் இருக்கும். எதிர்பாராம உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணிவிட்டு ஜெயிலையும் இருப்பாங்க. அது பெரிய கம்பெனியில அதிகார பதவி, அரசியல்ல பெரிய ஆள் ஆகிறது, இதெல்லாம் இருப்பாங்க. அப்படி ஒரு புத்திசா புத்திசாலித்தனத்தை தப்பிக்கிறதுக்கு உங்க இயலாமைய அப்படியே சுகத்தை அப்படியே ஒளிஞ்சிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நல்லதுக்கு உங்க திறமையை காட்டுறதுக்கு, நீங்க நல்லா இருக்க, மற்றவங்க நல்லா இருக்க, பொது நலமா யோசிக்கிறப்ப தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப அதற்கான காலம். ஏழாம் இடத்ததிபதி வலுக்கிறார். வேற வழியே இல்லை. சூழல் உங்களை நிர்பந்திக்கும், மற்றவர்கள் நிர்பந்திப்பார்கள். அந்த நெருக்கடிக்கு நீங்க உண்டு பண்ணாதீங்க. இருபத்தெட்டு ஒண்ணுக்குள்ளேயே ஏதாவது செஞ்சு முயற்சி பண்ணி ட்ரை பண்ணிடுங்க. அப்ப பதட்டத்துல செஞ்சீங்கன்னாக்கா ஆபத்து. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதியான சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். உங்க முயற்சி அப்படியே பிரம்மாண்டமா வெற்றி அடையும். அந்தஸ்து மரியாதை உயரும். ஆனா நீங்க செய்ய மாட்டீங்க. அதனாலதான் லூசு பைத்தியம்னு சொல்லி சொல்லி இடையில இடையில திட்டுறேன். எத்தனை வாட்டி திட்டுறாருன்னா சில கமெண்ட் எல்லாம் போடுறீங்க. இப்ப பத்தாம் இடத்ததிபதி மூணுல இருக்கிறப்ப அதிரடியா என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். நம்ம யாரு, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்ம திறமை என்ன பார்த்துருவோம் அப்படின்னு இறங்கி முயற்சிக்கிறப்ப தான் அந்த சக்சஸ் கிடைக்கும். முயற்சிக்கிறதுக்கே நான் மாட்டேன்னா வம்பு. அண்ட் எட்டு பதினொன்னு கூடிய அந்த புதனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் தயக்கம் பிரச்சனை வரும். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் மூணாம் இடத்துக்கு போய் அந்த நிபுணத்துவத்தை அவரும் வெளி வெளிப்படுத்துவார். இருபத்தி நாலு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. அது தைரியமாக எதிர்பாராத லாபமாக இருக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டே தான் முயற்சி பண்ணுவீங்க. சூரியனோட அந்த புதன் இணையிறது, பத்தாம் இடத்ததிபதியோட எட்டாம் இடத்ததிபதியான ஆஸ் வெல் அஸ் பதினோராம் இடத்ததிபதியான புதன் இணைவது உங்கள் முயற்சியில் எதிர்பாராத லாபம், நன்மை, இந்த ஒரு அந்த நிபுணத்துவம் வெளிப்படுற மாதிரி ஆயிடும். அவர் கிட்டத்தட்ட பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மூணாம் இடத்துல இருப்பார். பதினொன்று ரெண்டுக்குள்ளே ஏதாவது சாதிச்சிருங்க.
ஏதாவது ஒரு பொசிஷன், வேலை, சின்ன பசங்களா இருக்கீங்களா, வேலை கிடைக்கலையா, வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க வேலையை அதில் எப்படியாவது போய் உட்காந்துக்கணும். ஏதாவது ஒரு வேலையில், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் சூப்பரான வேலையே கிடைச்சிரும். கெட்ட தசாபுத்தினா ஏதோ ஒரு வேலை போய் கஷ்டம்தான், கஷ்டப்பட்டு தான் அவனை போய்க்கணும். நிர்பந்தம், சூழல், கண்டங்கள் மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பாக போயிடும். அவமரியாதைகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அது மாதிரி கல்யாணத்துக்கா சரி கூட குறைச்ச வச்சு கல்யாணம் பண்ணிடணும். ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சிட்டு இருக்கக்கூடாது. இப்படி இருக்கணும் பொண்ணு, அப்படி இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் ஓகே பண்ணிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி அர்த்தாஷ்டம சனி உங்களை படுத்தி எடுத்துருவார். சொந்த பந்தங்கள் வழி வழியாகவும் சுகம் ரீதியாகவும் பெரிய சிக்கல்களை பிரச்சனைகளை கொடுத்துருவார். உங்களுக்கும் வலிமையற்று இருப்பீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி எட்டில் போய் மறைகிறார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு நீங்கள் செய்ய வேண்டியதை நியாயமாக தர்மமாக செஞ்சிட்டீங்கன்னா கடவுள் பார்த்துக்குவார். ஆச்சரியமானது நடக்கும். நினைத்தது நிறைவேற எல்லாம் கூடி வரும் நேரம்னாக்க கண்டிப்பாக நீங்கள் நல்லதை நினைக்கணும். ஐயா எப்படியே தப்பிப்போம், எத்தி எப்படியோ தப்பிச்சுட்டு ஓடுவோம், சமாளிப்போம், வெடுக்கு வெடுக்குன்னு திட்டி சமாளிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம இருக்கிறபடி இருப்போன்றிருந்தீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி உச்சம், ஐந்தாம் இடத்ததிபதி வேலையை ஏழாம் இடத்ததிபதி செய்ய போறார். ஒன்று நீங்கள் புத்தியால் உங்களை மாற்றிக்கிட்டு சரி பண்ணிக்கணும். இல்லாட்டி மற்றவர்கள் சூழலால் உங்கள் புத்தியை மாத்துற மாதிரி அவங்க நிர்பந்திப்பாங்க. வேற வழி இல்லை அப்படின்னு நீங்கள் செய்கிற மாதிரி ஆகும். ஏன்னா இவனோட வேலையை அவனும் அவனோட வேலையை இவனும் செய்கிறான். ஏழாம் இடத்ததிபதி தான் உச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெற்று போயிருக்கிறார். கிட்டத்தட்ட நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு தடுமாற்றம் வரும். நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் தான் லூசுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கடவுள் பார்த்துக்குவார். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நல்லா மெடிடேட் பண்ணிட்டு முயற்சியை பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. பதினொன்றில் உள்ள அந்த கேதுவும் உங்களுடைய லங் லக்னாதிபதி ராசி அதிபதி போல வேலை செய்யக்கூடியவர் அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். லாபம் கிடைக்குமான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேணாம், அதுவா வரும். அதனால தான் நினைத்தது நிறைவேற எல்லாம் கூடி வரும் நேரம்னு. நீங்கள் ஒன்றும் செய்யலை, அதுவா அந்த சூழல் வருது, நிர்பந்திக்கும், மற்றவங்க நிர்பந்திப்பாங்க, வேற வழி இல்லைன்னு செய்வீங்க. அப்பதான் நீங்க உணருவீங்க, நம்ம உண்மையிலேயே இவர் ஐயா சொல்ற மாதிரி நம்ம பைத்தியம் தாண்டா, நம்ம முயற்சி பண்ணாமையே இப்படியே தப்பிச்சுக்கிட்டு எத்திக்கிட்டு இப்படியே இருந்துட்டோம், ஒழுங்கா பண்ணலை, மற்றவங்க உணர்வுகளை மதிச்சு செய்யலை அப்படின்னு உங்கள்கிட்ட உள்ள அந்த நெகட்டிவ் எல்லாம் உணர்ந்துக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. விருச்சிக அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள், ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், சூப்பராக இருக்கும். நினைத்தது நிறைவேறதுக்கான அத்தனை சூழலும் எல்லாம் கைகூடி வரும். பயன்படுத்திக்கங்க உங்களுடைய இயலாமை. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டுங்கிறதால பயந்தாங்குழி, இடுக்கு சந்து பொந்துல ஒளியுவீங்க. உங்க மேல நம்பிக்கையே இருக்காது. பெண் செவ்வாய் போல அதை மாத்திக்கிற தன்மை இந்த அவன் மேல பற்று வைக்கிறப்ப தான் வரும். கடவுள் பக்தியில தான் வரும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.